ஹாய் கைஸ், ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, W T M Tiruppur way to millionaire திருப்பூர்ன்ற ஒரு நிறுவனமும் அதுக்கடுத்து rabbitmart நிறுவனமும் மக்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட்டு தெரிய அடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க யாருக்குமே பேமெண்ட் போட கிடையாது மொத்தத்திலே. ஸோ ஒழுங்காக ஸோ அதை பற்றி நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம rabbitmart பார்க்கலாம், ஓகேவா? rabbitmartல பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெப்சைட் போனீங்கன்னா வந்து rabbitmart அந்த வெப்சைட்டே முதல்ல ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதுதான் உண்மை. நீங்கள் வேணால் பாருங்கள், rabbitmart அக்கௌண்ட் சஸ்பெண்டட்னு தான் வருது. சரிங்களா? இவ்வளோ தான் rabbitmart dot net போட்டிருக்குன்னா அக்கௌண்ட் சஸ்பெண்டட் தான் வருது. அதை தாண்டி பார்க்கும்போது இதில் வேறு என்ன இருக்குன்னா டெலகிராம் இது இருக்குது. ஸோ அதில் கடைசியாக நில்லுங்க எப்போ பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஸோ rabbitmart கடைசியாக ஏப்ரல் பதினேழாம் தேதி பேசியிருக்காங்க. சாரி, ஆமாம், ஏப்ரல் பதினேழாம் தேதி பேசியிருக்காங்க. இன்றைக்கி டேட் என்னென்னா இருபத்தொம்போது. அப்போ வந்து அந்த நியூ வெப்சைட்டோடைய லிங்க் போட்டிருக்காங்க. அந்த வெப்சைட்டாக ஒர்க் ஆகுது என்னென்னு தெரியல, அதுவும் நீங்கள் பார்க்கலாம். ஓப்பன் ஆகுது. ஸோ இதுக்கு சம்திங் ஐடி பாஸ்வேர்டு வந்து மெயிலில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், நானும் பார்த்தேன். பட் இவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே பண்ணல. எனக்கு வந்து இதை யாருன்னா அனீஷ்ன்ற ஒருத்தர் வந்து இது சொன்னார், இது மாதிரி இதாக இருக்குது, நீங்கள் வந்து சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கீழே கிட்டத்தட்ட பத்து பேர் அதுக்கு போய்ட்டு சேர்ந்துட்டாங்க. ஆனால் அந்த அனீஷுக்கு நான் இதை பற்றி rabbitmart பற்றி நான் எத்தனை டைம் ஆடியோலாம் போட்டிருக்கேன். டிசம்பர் பதினொன்று, ஜனவரி முப்பத்தொன்று, மார்ச் ரெண்டு. அவர் அதுக்கப்புறம் அதை பற்றி எந்த ஒரு இதுவுமே ரிப்ளையே பண்ண கிடையாது இதுவரையுமே எனக்கு எதுவுமே. ஸோ இது வந்து இவரும் தெரிஞ்சு தான் அவர் கூட இது பண்ணாரா ஏன்னா பழனிச்சாமியோ பழனியோ எனக்கு கரெக்டாக பேர் ஞாபகம் இல்லை. ஸோ அந்த இதுக்கு தான் அமௌண்ட் அனுப்பிச்சேங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். அது ஆல்மோஸ்ட்டு எனக்கு ஓப்பனிங் டேட் தெரியல, மறந்து போச்சு. அதில் ஆல்மோஸ்ட் எவ்வளோ சொன்னாங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் கஸ்டமர்ஸ் இருக்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் அதில் சொன்ன மாதிரி த்ரீ தௌசண்ட் கஸ்டமர்ஸே எடுத்துக்கினா கூட ஃபஸ்ட்டு ஆஃபரில் விட்டாங்க. ஒரு ஆயிரம் பேர் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அது இன்ட்டு ஆறுநூறுவா போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது கணக்கு போட்டாவே ஒரு சிக்ஸ் லேக், ஒன்று பத்து நூறு, ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், ஆறு லட்சம். அதுக்கடுத்து ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து ஒரு அந்த ஆயிரத்தி இரநூறுவா பேக்கேஜில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அப்போனா ஆயிரத்தி இரநூறு, இது ஒரு ஒன்று பத்து நூறு, ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், ஒரு பன்னெண்டு லட்சம். அதுக்கடுத்து மிச்சங்கிற ஒரு ரிமைனிங் ஒரு தௌசண்ட் பேர் வந்து ரெண்டாயிரத்தி நூறு. எனக்கு கீழே இருக்கிறவங்களே ஒரு பத்து பேரில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா பேக்கேஜ் தான் ஜாயின் பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி நூறு அப்படி கணக்கு போட்டால் இங்கே வந்து ஒரு ரெண்டு பத்து நூறு, ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், பத்து லட்சம், இருபத்தோரு லட்சம். ஸோ இருபத்தொன்று, இருபத்தி ஏழு லட்சம், அதுக்கு மேலே ஒரு பன்னெண்டு லட்சம் கணக்கு போட்டாங்களா, இருபத்தேழு முப்பத்தி ஏழு, ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து கலெக்ஷன் ஆகிருக்கு. எதுக்கு ஒன்று பத்து நூறு, ஆயிரம் பத்தாயிரம், லட்சம் பத்து லட்சம். அந்த rabbitmart நிறுவனத்துக்கு ஃபார்ட்டி லேக்ஸில் எவ்வளோ பேருக்கு சேலரி போட்டாங்கன்னா, ஸ்டார்டிங் வந்து ஒரு ஃபைவ் டு டென் டேஸ் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து லீடர்ஸ் தான், அவங்களுக்கும் பெரிய சேலரிலாம் போட கிடையாது. ஸோ அதில் கணக்கு போட்டாக்க ஒரு ஒரு லட்ச ரூபா ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க அந்த நிறுவனத்துலேருந்து, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எந்த விதமான அமௌண்ட்டும் கொடுக்க கிடையாதுன்னு நினைக்கிறேன். சென்டரில் வந்து இந்த சாரீஸு அது இதுன்னு ஆடு கொடுத்தாங்க இல்லையா, அந்த இதுக்கு வந்து ஏதோ இது அமௌண்ட் வாங்கிட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க து துணி அதெல்லாம். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து அமௌண்ட்டு மட்டும், ஏன்னா அது இன்ஸ்டன்ட் பேமெண்ட் நம்ம வந்து கையிலேருந்து கொடுவோம், அனுப்பிட்டா அந்த ட்ரெஸ் வந்து நிறைய பேருக்கு ரிசீவ் ஆகலை. ரிசீவ் ஆகலைன்னா அவங்க அனுப்பவே இல்லை. இதில் என்னென்னா நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு அஞ்சு லிட்டர் எண்ணெய் கொடுத்துருவோங்க, மூணு மாதம் வேலிடிட்டி, நாங்கள் அதுக்குள்ளே எவ்வளோ நாளும் அந்த சம்பாரிச்சிக்கலாம் அது மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ்னு ஒரு தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸாக கம்பல்சரி அவங்களுக்கு வசூலாகிருக்கும். அதை எடுத்துகிட்டு அப்படியே அமைதியாகிட்டாங்க. இதில் பாருங்கள், அட்ரஸ் முதல்ல இருக்கா, அட்ரஸ்ஸு பெஸ்ட்டு குவாலிட்டி மேபி ஈரோடுன்னு போட்டு ஒரு அட்ரஸ் இருக்கும். ஹோம் about us ten plus working experience ten plus years ஒன்றும் இல்லை. போட்ட கலா போட்ட காசெல்லாம் வேஸ்ட்டு. இதில் எங்கே அட்ரஸே இல்லையே. Contractors rabbitmart rabbitmart rabbitmart. So எந்த விதமான ஒரு விதமான இதுலுமே இதில் இல்லை. ஸோ இதில் ஜாயின் பண்ணவங்களுக்கெல்லாம் நாம தான் கூட வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கடுத்து வந்து இதுலேயே தெரிஞ்சுக்கலாம், ஒரு தேர்ட்டி டூ ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் தான். ஹியூஜ் அமௌண்ட் வந்து அடிச்சுட்டு அப்படியே அமைதியாகிட்டார், அவ்வளோதான். அதை பற்றி நான் இது வரைக்கும் எத்தனை டைம் நான் வந்து கால் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். கால் பண்ணியிருக்கேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருப்பேன். இல்லைங்க அது காமிக்கிறேன். இது வரைக்கும் எதுக்குமே அவங்க வந்து ரிப்ளைன்றது ஒரு இது கொடுத்தது கிடையாது. ஸோ இதை பாருங்கள், எந்த ஒரு இதுவுமே முதல்ல அவங்க ரிப்ளை நம்ம ஏதாவது ஒரு ஆடியோவோ இதை கொடுத்துருந்தாங்கன்னா இங்கே பாருங்கள், டவுன்லைன் அமௌண்ட் ரிட்டன் பே பண்ண சொல்கிறாங்க. என்னென்னமோ கேட்டு பார்த்துட்டு எத்தனை டைம் இதுக்கு வந்து கால் போயிருக்கும். இது வரைக்குமே அந்த நம்பரில் யார் கால் பண்ணி அவங்க எடுத்ததாக சரித்திரமே கிடையாது. ஸோ அதுக்கடுத்து வந்து w two M. So இதுவாவது அந்த வெப்சைட் ஏதாவது ஒன்று பேருக்கு இருக்குது. W two M இருக்கிறது ஒரே ஒரு இது என்னென்னா இந்த சேனல் மட்டும் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுவும் எங்கே இருக்குன்னு இல்லைங்க சர்ச் பண்ணுறேன். W two M official, this channel is ப்ரைவேட்டா? என்ன போயிடுச்சு? Page W two M அந்த சேனலே தூக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நான் அந்த சேனலாகவும் இருக்குதுன்னு நினச்சேன், இப்போ அந்த சேனலும் கிடையாது.
W two M அந்த சேனலும் போயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தா இந்த W two M admin number இருக்கிறது ஒரு இது இருக்குது, இவ்வளோ தான். ஸோ இதுலேயும் எந்த ஒரு விதமான ஒரு இதுவும் கிடையாது. ஸோ இதில் எவ்வளோ அமௌண்ட் இது பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஸோ இதில் இன்னொரு இது என்னென்னா, என்னுடைய அப்ளைன் வந்து அவங்க பேசுகிறாங்க யார்கிட்ட, அந்த ஓனர்கிட்ட. ஸோ அவங்ககிட்ட நின்றுங்க, அவங்க இருக்குன்னு நினைக்கிறேன். W two M இந்த இவங்க தான் மேபி தமிழ் அரசியோ தமிழ் செல்வியோ பேர் மறந்து போச்சு. இவங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, என்னோடய சிஸ்டர் தான் என்னுடைய அட்மின், எனக்கும் தெரியாது உங்களை மாதிரி தான், ஒரே வார்த்தை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன கேட்டாலே அவங்களுக்கு வந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. பாருங்கள், update no, update no. So அடுத்த பிஸ்னஸ் இவங்க போயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து மொத்தத்தில் ஏதாவது ஒரு இதாகணும். ஸோ இவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க இதை பற்றி பேசுகிறாங்கன்னா கிடையாது, அவங்க வந்து அடுத்தடுத்து இதை மட்டும் தான் பார்க்குறாங்க. ஸோ W two M நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னோடய இதை வந்து நான் மூணு அக்கௌண்ட் போட்டேன். ஸோ மூணு அக்கௌண்ட்டுன்றது இல்லைங்க, எப்படி நான் கால்குலேட் பண்ணுற பாருங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நூற்றி பதினேழில் ஜாயின் பண்ணி டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு ஐநூற்றி ஐம்பத்தொம்போது. அப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து ஏழ்நூறுவான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எனக்கே வந்து மூணு இன்ட்டு இது மூணு இன்ட்டு ஏழ்நூறு, ஸோ ரெண்டாயிரத்தி நூறுரூவா இருந்து அதில் வந்து டோட்டலாக நாங்கள் இப்போ எப்படின்னா ஒரு டிசம்பரில் ஷட் டவுன் பண்ணி ஜனவரி ஃபிஃப்டீனில் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுறன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு இருபதாயிரம் கஸ்டமர்ஸ் இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்டில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் பேர் நூற்றி பதினேழுலேயே வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு பதினஞ்சாயிரம் இன்ட்டு நூற்றி பதினேழு, சரி தப்பு போகிறேன், பதினஞ்சு ஆயிரம் இன்ட்டு ஒன் ஒன் செவன் கணக்கு போட்டிங்கன்னா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம், ஒரு பதினேழு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம். ஓகே, ஸோ அதுக்கடுத்து வந்து ஒரு அஞ்சாயிரம் பேர் அந்த ஐநூற்றி எண்பத்தொம்போது அவங்க வந்து இப்போ ஐநூற்றி ஐம்பது ஏழ்நூறுவா அவங்க பே பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அப்படி கணக்கு போட்டால் இதில் வந்து ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து ஒரு முப்பத்தஞ்சு, அங்கே ஒரு பதினேழு லட்சம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ஐம்பது ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்சம். ஸோ டோட்டலாக இவர் எவ்வளோ அடிச்சிருக்காங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா அடிச்சிருக்காரு. ஸோ இது இல்லாமல் வேறு ஒரு கான்செப்ட் இந்த W two M வந்து ப்ராஃபிட் ஷேர்னு ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. இப்போ W two M ஆப்பே நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனாலும் இருக்காது. மேபி இன்ஸ்டாவில் வந்து அந்த W two M ஒரு இது இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இருக்கா அது முதல்லன்ட்டு. ப்ளஸ் வந்து அவருடைய நம்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நம்பரை வந்து நம்ம டெலகிராம் காமிச்சிடல, வாட்ஸ் இது வாட்ஸ்அப்பில் இது பண்ணாங்கன்னா அது வந்து இது வாட்ஸ்அப்பில் வந்து அந்த நம்பரே இருக்காது.
என்னது W two M W two M எனக்கு காணோமே, T I R U P U R Tiruppur T H I R U. ஆமாம், எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ அந்த w two எம்ன்றது மொத்தத்தில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இல்லைங்க, ஏதாவது எங்கேயாவது இருக்கா? மேபி அந்த அக்கௌண்ட்டும் இல்லைன்னு நினைக்கிறேன். வே W Y way two M E L L N O R E இல்லை, அந்த அக்கௌண்ட்டே இல்லையாட்டங்குது. டோட்டலாக அவரு டெலிட் பண்ணிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போயிட்டார். ஸோ அவருடைய யூடியூப் சேனல் இல்லைங்க, அது இருக்கான்னு முதல்ல பார்க்கலாம். அதுலேயே வந்து மக்களை வந்து ப்ராஃபிட் சேரணும் அந்த பிளானில் போயிட்டு ஐநூறுரூவா நீங்கள் சேரணும், உங்களுக்கு கீழே அஞ்சு பேர் சேரணும், அவங்களுக்கு கீழே ஒரு அஞ்சு பேர் சேரணும், உங்களுக்கு வாழ்நாள் முதலுமா அதில் அமௌண்ட் வரும்னு சொல்லி அதில் எவ்வளோ இது பண்ணாருன்னு தெரியல. நான் அதில் ஜாயின் பண்ணல ஆக்சுவலாக. ஆனால் அதில் எவ்வளோ இது பண்ணாங்களோ எனக்கும் தெரியல. இல்லைங்க, இந்த w two எம்க்கு இந்த சேனல் மேபி அந்த சேனலும் இல்லைன்னு நினைக்கிறேன். சேனலே தூக்கிட்டாங்க டோட்டலாக. ஆமாம், அந்த சேனலே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா முன்னாடியே அதை வந்து சேனல் பெருசாக காமிக்கும், w two M logo போட்டு. சர்ச் ஃபில்டர்ஸ் டைப் சேனல். ஆமாம், அதில் ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. அதை பார்த்தாவே அப்படியே தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு சேனலே இல்லை, அந்த சேனலையும் தூக்கிட்டாங்க. ஸோ டோட்டலாக அவங்க வந்து எல்லாத்தையுமே வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு ஃபிஃப்டி லேக் ருபீஸ். அவர் எப்போ பார்த்தாலும் என்ன ஒரு காரில் உட்காந்து வீடியோ போடுவார், எனக்கு அது ஞாபகம் இருக்குது. அவ்வளோதான். டோட்டலாக வந்து அவங்களும் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. இதை தாண்டி பார்த்தா நான் வந்து royaloலையும் நான் இது பண்ணியிருந்தேன். ஆனால் royaloவில் இப்போ எப்படி போகுதுன்னு தெரியல. சென்ட்ரல் அந்த மிட் அப்டேட் வந்துட்டு மாற்றினதுமே நான் அதில் போடல. ஏன்னா எனக்கு வந்து அதில் எந்த ஒரு பெண்டிங் பேமெண்ட்டும் கிளியரும் ஆகலை. ப்ளஸ் வந்து அதில் ஆயிரத்தி இரநூறு எனக்கு காமிச்சிச்சு. மிச்சங்கிற அமௌண்ட் நீங்கள் கட் கட்டி கன்டினியூ பண்ணிக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ரெண்டு அக்கௌண்ட் இருந்துச்சு. நான் அது போனால் போயின்போது நான் விட்டுட்டேன். அதுலேயும் royaloலையும் ஒரு மூணாயிரம் நாலாயிரம் அவங்கள நல்லவங்களாக இருந்திருந்தால் அந்த அமௌண்ட்டும் கொடுத்துருக்கணும் மக்களுக்கு ரிட்டர்ன். ஸோ அதுலேயும் வந்து நிறைய பேருக்கு royalo இவங்களும் லட்சக்கணக்கு, royalo வந்து கோடிக்கணக்கில் அடித்தாங்க. மக்கள் உஷாராக இருக்கணும். இப்போ w two M நிறுவனமும் rabbitmart நிறுவனமும் எங்கே இருக்குன்னே தெரில. மக்கள் பணத்தில் ஒரு ஐம்பது ஐம்பது லட்சம் அவங்க வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க. இதுதான் உண்மை. Thank you.
ஸோ இங்கே பாருங்கள், இந்த w two m நல்ல மனுஷனை வந்து அவருடைய வீடியோவில் எங்கே தேடினாலும் கிடைக்கல. ஸோ ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் இது பண்ணால் அவங்க கட் பண்ணி போட்டிருக்காங்க. இவர் தான் அவர். அவர் நல்லா பார்த்துக்கோங்க. எங்கே போனார்னே தெரில. நான் கூட இத்தனை நாள் சேனலாக இருக்குது டெலகிராமில் அப்படின்னு நினச்சிருந்தேன். இப்போ அதுவும் இல்லை.